வந்து ஜூன் சாரி பிப்ரவரி மூணாம் தேதி நம்ம வந்து அடுத்த கோயிலுக்கு வந்து பூமி பூஜை போடுறதா இருந்தோம். மகிஷாரூட மிருத்யுஞ்சய வாராகி கோயிலுக்கு மூணாம் தேதி பிப்ரவரி மூணுன்னு சொல்லியிருந்தோம் பூமி பூஜை போட. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா ரோடு இன்னும் வேலை ஆகிட்டு இருக்கு. சரிங்களா? உள்ளே வந்து ரோடு வேலை ஆகிறதுனால இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாள் தள்ளி போகும். சரிங்களா? அதனால வந்து அடுத்து நம்ம தேதி அறிவிப்போம். இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வருடாபிஷேகம், அதாவது கோயில் ஆரம்பித்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு. சரிங்களா? வர இருபத்தி ரெண்டாம் தேதி புதன்கிழமை, ஜனவரி இருபத்தி ரெண்டு புதன்கிழமை அன்னைக்கு இதே மாதிரியே நம்ம வந்து ஹோமம்லாம் வளர்த்து ஒரு வருஷத்தை வந்து முடிக்க போகிறோம், செலிப்ரேட் பண்ணுறோம். சரிங்களா? ஒரு வருஷம் முடிய போகுது. இதே மாதிரி அன்னைக்கும் வாங்க. சரிங்களா? புதன்கிழமை இன்னும் நல்லா விசேஷமாக நம்ம செய்வோம். ஏன்னா ஒரு வருடம் முடியுங்கிறதுனால இன்னும் சிறப்பாக செய்வோம் உங்களால். ஏன்னா இது எப்பயுமே இந்த டைம் வந்து கொஞ்சம் பேப்பர் மணி ஒன்பது ஆகுது. இந்த வாராகி இது வந்து இவங்க வேறு வழி இல்லை, எங்க நம்ம இப்படி தான் பண்ணணும். இல்லை அது இல்லைம்மா, நிறைய பேர்த்துக்கு கஷ்டமாக இருக்கும்ல. ஏன்னா நம்மளும் ரொம்ப இது பண்ணக்கூடாது. அதனால தான் இப்போ வந்து முடிஞ்ச வரைக்கும் இந்த அன்னதானத்தை வந்து கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சது. சரிங்களா? ஏன்னா அந்த டைமை கொஞ்சம் மேட்ச் பண்ணணும். நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் நல்லா பண்ணணும், இன்னும் பெட்டராக பண்ண நினைக்கிறோம். அதே மாதிரி நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நல்லது நடந்துட்டு இருக்கு. அது குறிப்பாக வெளிநாட்டிலேருந்து நிறைய பேர் நம்ம சொல்கிறாங்க. நம்ம ஏன்டா இங்கே வந்துட்டு நமக்கு மட்டும் கொஞ்சம் சரியாக நடக்கலைன்னா நம்ம இப்போ கூட பார்த்தீங்கன்னா அதான் பேசிக்கிட்டே இருப்போம். சரிங்களா? ஒரு சினிமாவுக்கு போகிறோம்னா அதை ஒரு ஐயா சொன்ன மாதிரி சினிமாவுக்கு போனால் எவனாவது பேசுனா நம்ம சத்தம் போடுறோம். நம்ம இங்கே வந்து என்ன பண்ணோம்னா சேர்ந்து பேசிகிட்டு இருக்கோம். அப்போ அப்படி தான் இருக்கும். சரிங்களா? நம்ம மனசளவில் நீங்கள் கோயிலுக்கு வரணும்னு கூட இல்லை, மனசளவில் நீங்கள் வந்து வேண்டுனா நிச்சயம் நடக்கும். சரிங்களா? இங்கே நமக்கெல்லாம் அப்படி தான் நடந்துருக்கு. நிறைய பேத்துக்கு இங்கேருந்து ஐயாயிரம் கிலோமீட்டர் பத்தாயிரம் கிலோமீட்டர் தள்ளி இருக்கவங்கலாம் எனக்கு நல்லா இருக்குங்கிறான், நான் வேண்டிக்கிட்டு நல்லா இருக்குன்னு வந்துட்டு கூட போனாங்க. இப்போ போன தடவை பார்த்தீங்களா கன்னடாவிலேருந்து வந்துட்டு போனாங்க. சரிங்களா? அந்த மாதிரி எத்தனை ஆயிரம் கிலோமீட்டர் தள்ளி இருக்கவனுக்கெல்லாம் நல்லது நடக்குது. இங்கே பக்கத்தில் இருக்கோம், ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில். உங்கள் ஊர் எவ்வளோ தூரமா? ஆ, நமக்கு நடக்கலை அப்படின்னா நம்ம எண்ணங்கள் அந்த மாதிரி. சரிங்களா? அதே மாதிரி அடுத்தவங்க எப்படி கெடுக்கலாம், அடுத்த பொம்பளை எப்படி நம்ம பேசலாம், இவன் என்ன பண்ணலாம், அவன் என்ன பண்ணுறான், அதெல்லாம் விட்டுட்டு நம்மளுடைய விஷயத்தை மட்டும் பாருங்க. கண்டிப்பாக வாராகி வந்து விடவே விடாது. சரிங்களா? நான் அனுபவத்தில் சொல்கிறேன், வாராகி வந்து நீங்கள் கையை சரணடைஞ்சிட்டிங்கன்னா நிச்சயமாக தோல்விங்கிற ஒன்றும் கிடையாது. சரிங்களா? அதனால ரெண்டு விஷயம். ஒன்று, வருடாபிஷேகம் வர இருபத்தி ரெண்டு புதன்கிழமை, ஜனவரி மாதம் இருபத்தி ரெண்டு, இன்னும் நாலு நாள் தான் இருக்குது, அது வருது. நீங்கள் இதே மாதிரி எப்பயும் போல் வந்து கலந்துக்கோங்க, இன்னும் சிறப்பாக நாங்கள் பண்ணி தரோம். அதே மாதிரி மகிஷாரூட மிருத்யுஞ்சய வாராகி கோயிலோட பூமி பூஜை இன்னும் கொஞ்சம் தள்ளி போகுது. ஏன்னா ரோடு வேலை ஆகிறதுனால கொஞ்சம் தள்ளி போகும், அதையும் உங்களுக்கு அறிவிப்போம். சரிங்களா? இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலில் வந்து மருந்தெல்லாம் கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? நம்ம சித்த மருத்துவம்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம்.
அதில் வந்து சர்க்கரைக்கு மருந்து, அல்சர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சோரியாசிஸ், அதாவது உடம்புல வந்து தோல் பிரச்சனை இருக்கவங்களுக்கு, அதுக்கப்புறம் என்ன எல்லாத்துக்குமே நம்ம கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? பிளட் ப்ரெஷர் எல்லாத்துக்கும். இப்போ ஐயா வந்து பார்த்திங்கன்னா போன பஞ்சமிக்கு வந்திருந்தார்.
பதினஞ்சு நாள் தான் அது வந்து.
பதினஞ்சு நாள் முன்னாடி வந்திருந்தார். எத்தனை வருஷமான உங்களுக்கு, எத்தனை நாளாக அந்த சுகர் பிரச்சனை இருந்ததுன்னு உங்களுக்கு காலில்?
ஆமாம், அக்கா கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு வருஷமாகவே இருக்குங்க.
ஆ
ரொம்ப பாதிக்கப்பட்டது ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ளே தான். ரெண்டு வருஷமாக இருந்து ஆப்ரேஷன் பண்ணி அது பண்ணி என்னென்னமோ பண்ணி பார்த்து ஒன்றும் சரியாக வரல.
சரிங்க,
அப்புறம் இங்கே வந்துட்டு போனதுக்கப்புறம் ஒருத்தர் சுகர் நாட்டு மருந்து சுகர் எடுத்துக்கிட்டோம். ஒரு பதினஞ்சு நாளையில என்ன ட்ரீட்மெண்ட் தெரியுது.
சரி.
கால் வீக்கங்கள் குறைஞ்சி நல்லா நடக்கிற அளவுக்கு.
இப்போ நல்லா நடக்கிறீங்கன்னு அம்மா சொன்னாங்க.
ஆமாம், நல்லா ஓரளவுக்கு நல்லாயிருக்கு. அதனால் இப்போ மறுபடியும் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன்.
பரவாயில்ல. பதினஞ்சே நாள் தான், பதினஞ்சு நாள் தான் ஐயா. சரிங்களா? பதினஞ்சு நாளில் வந்து நல்லா நடக்கிற அளவுக்கு வந்துட்டார். ரொம்ப தடுமாறுவார், நானும் பார்த்துருக்கேன். ரொம்ப நாளாக அம்மா வந்து மருந்து கேட்டுருந்தாங்க இவருக்கு. அது பார்த்தீங்கன்னா இப்போ தான் முடிஞ்சது. நல்லா அற்புதமாக வேலை செய்யுது. எதுவாக இருந்தாலும் சரி, குடியை மறக்கிறதுனாலும் சரி, மினிமம் பதினஞ்சு நாள்லேயே அது வந்து சரியாக வேலை செய்யும். சரிங்களா? உங்களுடைய மேக்ஸிமம் குறைய போக்க தான் நம்ம எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? ஆமாம், உடம்பு முடியாதவங்க இந்த மாதிரி ரொம்ப உடம்புல ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். ஐயா வருவார், மருத்துவ ஒரு வைத்தியர் வருவார், வந்து உங்களுக்கு எல்லாம் சரியாக செஞ்சு கொடுப்பார். எந்த பிரச்சனை இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் சரி பண்ணிக்கலாம். சரிங்களா? ஆமாம், எல்லாமே குறைவான, முடிஞ்ச வரைக்கும் குறைவான விலை, அந்த இதெல்லாம் தான் நம்ம பண்ணுறோம். சரிங்களா? பார்த்து எல்லாம் நீங்கள் இந்த ஐயா சொன்ன மாதிரி இப்போ இன்னும் ஒரு மேக்ஸிமம் இன்னும் டூ த்ரீ மந்த்ஸில் பார்த்தீங்கன்னா இவருக்கு மேக்ஸிமம் க்யூர் ஆயிரும். சரிங்களா? எப்பயும் போல் இதே மாதிரி வாங்க. உடம்புல ஏதாவது குறை இருந்தால் சொல்லுங்கள், மனசில் ஏதாவது குறை இருந்தால் அம்மாகிட்ட சொல்லுங்கள், நிச்சயமாக அது சரி பண்ணும். அம்மா விட மாட்டாங்க. ஆமாம், வெறும் ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துலேருந்து வந்துட்டு இன்னும் சரியாக வரலன்னு சொல்லிட்டு கூடாது. சரிங்களா? முடிஞ்ச மனசில் வேண்டுங்க, ம் நல்லது நடக்கும், கண்டிப்பாக நல்லது நடக்கும்.